thadagai இராமாயண காப்பியத்தில் வருகின்ற ஒரு கதை மாந்தர்களுள் ஒன்று. அகத்தியரின் சாபத்தால் அரக்கியாக மாறும் யக்ஷகுலப் பெண்ணாக இவள் உருவாக்கப்பட்டுள்ளாள். பல்வேறு வகையான கொடுமைகளை செய்து கொண்டு காட்டில் வாழ்கிறாள். விசுவாமித்திர முனிவர் செய்த வேள்வியை குழப்புவதற்கு அவள் முயன்றபோது அவ்வேள்விக்கு பாதுகாப்பு தருவதற்காக முனிவரால் அழைத்து வரப்பட்ட இராமன் அவளைக் கொல்கிறான். கம்பராமாயணத்தில் பால காண்டத்தின் thadagai வதை படலம் என்னும் பகுதியில் இந்த நிகழ்வு வருகின்றது. தாடகையை ராமன் எவ்வாறு வதம் செய்தான் என்பதை விரிவாக இந்த கதையில் பார்ப்போம். யக்ஷகுலத்தில் தோன்றியவன் ககேது. ககேது பிள்ளை இல்லை எனும் குறையுடையவன். அதனால் பிரம்மனை நோக்கி தவம் செய்தான். ககேதுவின் தவத்தால் மனம் மகிழ்ந்த பிரம்மன் பேரழகும் 1000 யானை பலத்துடனும் பெண் குழந்தை ஒன்று பிறக்கும் என்று சொல்லிவிட்டு தன் இருப்பிடம் சேர்ந்தான். பிரம்மனின் அருளினால் அழகான பெண் குழந்தை பிறந்தது. தாமரை மலரில் இருக்கும் திருமகள் போல அது வளர்ந்து வந்தது. உரிய பருவம் வந்ததும் அவளுக்கு தக்க கணவன் யார் என ஆராய்ந்து தன் இனத்தவரின் தலைவரான சுந்தனுக்கு திருமணம் செய்து கொடுத்தான் ககேது. சுந்தனும் தாடகையும் அளவற்ற இன்பக் கடலில் ஆழ்ந்தனர். நாட்கள் கடந்தன. thadagai வயிற்றில் மலைகளைப் போன்ற தோள்களை உடைய மாரிசனும் சுபாகுவும் பிறந்தார்கள். அவர்கள் உலகில் உள்ள உயிர்களையெல்லாம் அழிக்கும் தன்மை உடையவர்களாக திகழ்ந்தனர். தாடகையின் குமாரர்கள் இருவரும் வஞ்சனையும் மாயையும் அளவில்லாத போர் பயிற்சியும் பெற்று வளர்ந்தார்கள். இதனால் மகிழ்ச்சி அடைந்த சுந்தன் செருக்குடன் அகத்தியர் ஆசிரமத்தை அடைந்து மரங்களையெல்லாம் பிடுங்கி வீசினான். முனிவர்களின் ஆசிரமங்களில் உள்ள உழை, கலை, இரவை என்ற மான் இனங்களையெல்லாம் அழித்தான். இதனால் வெகுண்ட அகத்தியன் கண் விழித்து பார்த்ததும் சுந்தன் சாம்பலானான். அகத்திய முனிவரால் தன் கணவன் இறந்தான் என்பதை அறிந்த thadagai வெகுண்டாள். அகத்தியனை உண்பேன் என பேராரவாரம் செய்து கொண்டு தன் புதல்வர்களோடு அம்முனிவன் இருப்பிடத்தை அடைந்தாள். அவர்கள் வந்ததைக் கண்ட அகத்தியன் இடியும் அஞ்சும்படி பெரும் கோபம் கொண்டான். அவர்களை தீச்செயல்களைச் செய்யும் விலங்குகளை உண்ணும் அரக்கராக மாறுவீர் என சபித்தார். முனிவர் சபித்த அளவில் இவ்வுலகில் உள்ள விலங்குகளையும் மேல் உலகில் உள்ள தேவர்களையும் கொன்று தின்னும் அரக்கர்களாக அம்முவரும் மாறினர். முனிவரது சாபத்தை நீக்கும் ஆற்றல் இல்லாத சுபாகுவும் மாரிசனும் ராவணனுக்கு பாட்டன் முறையாகிய சுமாலி என்பவனை அடைந்தனர். சுமாலியுடன் சுபாகு, மாரிசன் இருவரும் பாதளம் சென்றனர். பின்னர் ராவணன் இருந்த இலங்கை மாநகரை அடைந்தனர். தன் புதல்வரை பிரிந்த thadagai அகத்தியனது சாபத்தை நினைத்து நெருப்பு போன்ற கோபக்கனலுடன் எங்கும் திரிபவள் ஆயினாள்.
அப்போது இந்த காட்டை அடைந்தாள். நிலவுலகை பேத்தெடுக்கும் வல்லமை படைத்தவள், கடலை வாரி பருகும் திறம் படைத்தவள், செய்வதற்கு அரிய செயல்கள் பலவற்றையும் செய்யக்கூடியவள் என பல பாவங்கள் ஒன்றுதிரண்டு பெண் வடிவம் கொண்டது போன்ற தன்மை உடையவளான thadagai எனது சாபத்தை நினைத்து நெருப்பு போன்ற கோபக்கனலுடன் எங்கும் திரிவாள் ஆயினாள். இவ்வாறு தாடகையின் வரலாற்றை விசுவாமித்திரர் ராமனிடம் கூறிக்கொண்டிருந்தார். அவ்வேளையில் நாகத்தை கங்கணமாகக் கொண்ட சூலாயுதத்தை ஏந்தியவளான காட்டில் வாழக்கூடிய thadagai ராமனின் எதிரே தோன்றினாள். thadagai அடி வைத்ததால் தோன்றிய பள்ளத்தில் கடல் நீர் புகுந்தது. அவளது தோற்றத்தைக் கண்டு யமனும் பள்ளத்தில் ஒளிந்து கொள்வான். வேதங்களில் கூறப்பட்ட மார்க்கத்திற்கு புறம்பாக நடக்கக்கூடிய கோர தந்தங்களைப் போல் இரண்டு பற்களைக் கொண்ட குகையைப் போன்ற வாயை உடையவளான thadagai தேவர் உலகமும் ஏழு உலகமும் எட்டு திக்குகளும் அஞ்சி நடுங்கும்படி ஆரவார ஒலி எழுப்பினாள். ராமன், லட்சுமணன், விசுவாமித்திரர் ஆகிய மூவரையும் பார்த்து ஏளனமாக சிரித்தாள். இடியைப் போன்று முழங்கிய thadagai அம்மூவரையும் பார்த்து, என் காவலுக்கு உட்பட்ட இடத்தில் எல்லா உயிர்களையும் கருவில்லாமல் அழித்துவிட்டேன். இனிய மாமிசம் இனி கிடைப்பது அரிது என நினைத்தோ இறக்க வந்தீர் என்று மேகங்கள் பொடியாகும்படி வளைந்த பற்களை கடித்துக் கொண்டு வேற்படையை உங்கள் மார்பிலே எறிவேன் என கோபமாக கூறிக்கொண்டு வந்தாள். பேராரவாரம் செய்து கொண்டு பேசிக் கொண்டிருந்த தாடகையை ராமன் கொல்ல வேண்டும் என்று விசுவாமித்திர முனிவன் நினைத்தார். முனிவன் குறிப்பு அறிந்ததும் பெண் கொலை பெரும் பாவம் என்றெண்ணி இராமன் கொல்லாமல் விடுத்தான். ராமனின் மனக்கருத்தை அறிந்த விசுவாமித்திரர் ராமனிடம், கொடுஞ்செயல்கள் பல செய்யும் கொடிய குணம் உடைய இவளை பெண் என்று கருதாதே. இவள் பெண்களுக்குரிய ஞானத்தை விட்டவள். இவ் தன்னுடைய பெயரை சொன்ன அளவில் மாவீரரும் தங்கள் பலம் இழப்பார். ஆண்மை தன்மை நிறைந்துள்ள இவள் பெண்ணல்ல. இந்திரன் முதலிய தேவர்களையும் அசுரர்களையும் தோற்றோடு செய்த மலை போன்ற தோள்களை உடையவள். ஆண்களுக்கும் இவளுக்கும் வேறுபாடு எதுவுமில்லை என விசுவாமித்திரர் கூறினார். thadagai குறித்து விசுவாமித்திரர் கூறியதை கேட்ட பின்பும் ராமன் பெண் கொலை செய்வதா என்று யோசித்துக் கொண்டிருந்த நிலையில் முந்தைய கால நிகழ்வை இராமனிடம் விசுவாமித்திரர் கூறத் தொடங்கினார். தேவர்க்கும் அசுரருக்கும் பெரும் போர் நடந்தது. திருமால் அசுரரை துரத்த அவர்கள் பிருகு முனிவரின் மனைவியான வியாதி என்பவளிடம் சரணடைந்தார்கள். திருமால் அசுரரை காட்டும்படி வேண்டி அசுரரை வதைத்தார். தேவலோகத்திலும் பூலோகத்திலும் உள்ள உயிர்களை தனக்கு உணவு என்று கருதி குமதி என்பவள் அனைத்து உயிர்களையும் கொன்றாள். அவளை இந்திரன் தன் வஜ்ராயுதத்தால் அழித்தான். பெண் கொலையால் பெருமாளுக்கும் தேவேந்திரனுக்கும் புகழே கிடைத்தது.
thadagai பெண் என்று கொண்டாலும் அவளுடைய அழிவால் புகழ் உண்டாகும் என விசுவாமித்திரன் ராமனுக்கு கூறினார். யமதர்மராஜன் ஆயுள் முடிந்தவரின் உயிரைக் கவர்ந்து அவரவர் செய்த வினைக்கேற்ப விண்ணுலகத்திற்கோ அல்லது நரகத்திற்கோ அனுப்புவான். ஆனால் இத்தாடகையோ தர்ம காரியத்தில் ஈடுபட்டு உயிரையும் அழித்துக் கொண்டிருக்கிறாள். உயிர்களை எல்லாம் கொன்று தின்று வரும் கொடுமையைக் காட்டிலும் தீயது எதுவுமில்லை. ஆகவே இவளை பெண் என்று கொள்ளுதல் தகாது என்றார் விசுவாமித்திரர். விசுவாமித்திரர் கூறியதைக் கேட்ட ராமனின் எண்ணமெது என்பதை அறிந்த thadagai கண்கள் அக்கினி தோன்ற ஒரு சூலாயுதத்தை ராமன் மீது எய்தாள். ராமன் மீது எறிந்த மூன்று இலைகளை உடைய சூலமானது சந்திரனை விழுங்க வருகின்ற ராகு போல தோன்றியது. திருமால் அவதாரமான ராமன் ஒரு பானத்தை எடுத்து thadagai தன்மீது எறிந்த முத்தலைச் சூலத்தின் மீது எய்தான். தாடகையின் பானத்தை இராமனின் பானம் அழித்தது. இருளையும் மேகத்தையும் போன்ற thadagai இதைக் கண்டு மிகுந்த கடலலை தோற்றுவிடும் அளவுக்கு கல்மழையை இராமன் மீது பொழிந்தாள். அந்த கல்மழையை ராமன் தன் அம்பு மழையால் தடுத்தான். இறுதியாக ராமபானத்தை எடுத்து அவள் மீது எய்தான். அப்பானம் அவள் மார்பில் ஊடுருவி சென்றது. உலகம் முடிவு காலத்தில் மிக பெரும் சூறைக்காற்று வீச அந்த வேகத்தை தாங்க மாட்டாது வானத்தில் உள்ள மேகம் இடிமின்னலுடன் விழுவது போல ராமபானத்தின் விசையை தாங்க மாட்டாது thadagai விழுந்தாள். அவள் விழுந்த அளவிலே காடெங்கும் இரத்தம் பெருக்கெடுத்து ஓடியது. பின்னர் நிகழப்போகும் ராவண மரத்திற்கு இது ஒரு முன்னோட்டக் காட்சி போல காட்சி தந்தது. அக்காட்சியானது செவ்வானம் அந்திப் பொழுதில் கீழே விழுவது போல் காட்சியளித்தது. விசுவாமித்திரனது கட்டளையால் ராமன் தாடகையின் உயிரை அழித்தான். இது ராமனின் கன்னி போர். ராமன் முதன் முதலில் வதம் செய்த போர் என்பதால் இதனை ராமனது கன்னிப் போர் என்று அழைக்கின்றனர். அது மட்டுமல்லாது இராமன் வதம் செய்த முதல் பெண் thadagai என்பதும் இக்கதையின் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. நன்றி.